சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து காரிய சித்தி தந்திரம், அதாவது சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். இந்த பயிற்சி முறைங்கிறது மொத்தம் 70 நாட்கள். முதல் 49 தினங்கள் 7 ஆதாரத்தையும் மனதில் தியானித்து உடலின் புற அவயங்களான கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்சு கிழமை பயிற்சி செய்யக்கூடிய நேரம் அதனை பொறுத்து சூரிய நாடியோ சந்திர நாடியோ பயிற்சி செய்யணும் அப்படின்னு பயிற்சி முறையா பார்த்து பயிற்சி செஞ்சோம். இரண்டாவது நிலை சந்திர நாடி சுத்தி 7 நாட்களுக்கு. இந்த சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சி மூளையை சீராக இயங்க வைக்கும். அதாவது மூளையில இருக்கக்கூடிய கிரகிக்கும் பகுதியை தூண்டும். அந்த கிரகிக்கும் பகுதி தூண்டப்படும் போது மன அமைதி இருக்கும், செய்கின்ற வேலையில் கவனம் இருக்கும், செய்கின்ற வேலையில் நிதானம் இருக்கும், செய்கின்ற வேலையில் பொறுமை இருக்கும், செய்கின்ற வேலையில் சகிப்புத்தன்மை இருக்கும், செய்கின்ற வேலையை விரும்பி செய்வீர்கள். அதனால் இரத்த ஓட்டம் சீராகும், அதனால் மனம் அமைதி பெறும், அதனால் இரவில் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படும். இந்த பலன்களை எல்லாம் நீங்க அடையணுங்கிறதுக்காகத்தான் சந்திரநாடி சுத்திங்கிற அந்த இரண்டாம் நிலை பயிற்சியை 7 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 6 முறை, அதாவது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை செய்யணும் அப்படின்னு பரிந்துரைத்தேன். அடுத்த மூன்றாவது நிலையா சூரிய நாடி சுத்திங்கிற பயிற்சிய ஒரு நாளைக்கு 6 முறை போக சாப்பிட்டு முடிச்சிட்டு வேற ஒரு 3 முறை, அப்ப 9 முறை பயிற்சி செஞ்சிருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு பரிந்துரைத்தேன். இந்த சூரிய நாடி சுத்திங்கிற பயிற்சியை செய்யும் போது மூளையின் கட்டளையிடும் பகுதி தூண்டப்படும். அந்த கட்டளையிடும் பகுதி தூண்டப்பட்டா என்ன ஆகும்னா உணவு முழுமையாக செரிமானமாகும். இது உணவு செரிமானம் மட்டும் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. நாம உணர்வக்கூடிய உணர்வுகள் இருக்கு இல்லையா, நமக்கு பிடிக்காத விஷயங்களை நாம உணரும் போது, பார்க்கும் போது, கேட்கும் போது அதை பத்தி நாம ஒரி பண்ண மாட்டோம். டேக் it ஈஸின்னு எடுத்துக்குவோம். எப்ப நாம டேக் it ஈஸின்னு எடுத்துக்கிறோமோ அப்பனுடைய சக்தி விரயமாகாது. எப்ப உணவு செரிமானம் ஆகுதோ அப்ப நமக்கு தேவையான அளவு சக்தி கிடைக்கும். உணவு செரிமானமானா சக்தி கிடைக்கும். நமக்கு நடந்த இடையூறுகளை டேக் it ஈஸின்னு எடுத்துட்டா சக்தி விரயமாகாம பாத்துக்கலாம். அப்ப உடம்புக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சதுன்னா நாம எப்படி இருப்போம்? சுறுசுறுப்பா இருப்போம்.
சுறுசுறுப்பா இருந்தா எப்படி இருப்போம்? பயப்பட மாட்டோம். அப்ப சூரிய நாடியோட அம்சங்கள் என்ன? செரிமானம், சக்தி, சுறுசுறுப்பு, பயமின்மை. அந்த வகையில இன்னைக்கு இந்த மூன்றாவது நிலையான சூரிய நாடி சுத்தி பயிற்சிய 6வது நாள் பயிற்சியா நாம இப்ப தொடர போறோம். இடது கைய ஆதி முத்திரை வச்சுக்கணும். வலது கையோட 4வது விரலால இடது மூக்க மூடிக்கணும். கண்டிப்பா ஆதி முத்திரை தான் பிரயோகிக்கப்படணும். 4வது விரலால மட்டும்தான் இடது மூக்க மூடிக்கணும். மூலாதாரம் ஹம் சோ ஸ்வாதிஷ்டானம் ஹம் சோ மணிப்பூரகம் ஹம் சோ அநாகதம் ஹம் சோ விஷுத்தி ஹம் சோ ஆக்ஞா ஹம் சோ சகஸ்ராரம் ஹம் சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இப்ப காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சியின் மூன்றாம் நிலையான சூரிய நாடி சுத்தி பயிற்சியின் 6வது நாள் பயிற்சியை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளவும். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும்.
நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.